திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் எரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் சர்வம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சுக்கரனே அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கார் அப்ப துளாராசி துலா லக்னக்கார வரைக்கும் பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில் வளர்ச்சிகள் உண்டு பொருளாதார வளர்ச்சி உண்டு திடீர் வருமானங்கள் உண்டு எட்டு பத்து தொடர்பு ஏற்பட்ட கொஞ்சம் தொழில பிரச்சனைகளும் வரும் ஆனா வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் முற்றிலும் உண்மை அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு காரண கட்டங்கள்ல நிச்சயமாக பதினாலாம் தேதி வரைக்கும் புகழ் மதிப்பு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு சக்சஸ் ஆகறக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு பதினாலாம் தேதிக்கு மேல கேது ஓட சேரப்போகிறார் லக்ன ரீதியாக பாதகாதிபதி பாதகஸ்தானம் அது அப்ப பதினாலாம் தேதிக்கு மேல கேது ஓடு இருக்கும்போது உங்க ஜாதத்துல சுக்கரன் கேது சேர்த்து இருந்தா கண்டிப்பாக பெண் சாபம் உள்ள அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் மேக்ஸிமம் துலாம் ரிஷபம் இதெல்லாமே பெண் சாபம் பற்ற ஒரு அமைப்பை நிச்சயமா கொடுக்கும் குடும்பத்துல பெண்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா ஒரு மனக்கவலைகளோ ஒரு உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த ராசிகள் இருக்கக்கூடியவர்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஓரளவுக்கு நன்மைகள் இல்லை அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அப்ப அந்த ராசி அதிபதி இயற்கையாகவே உங்க உங்க ஜாதத்துல கேது இரநூறு சதவீதம் அந்த பலிதமாகும் பெண் சப ஜாதகமே அப்ப என்ன உங்களுக்கு பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாக பிரச்சனைகளும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியான பிரச்சனைகளும் கண்டிப்பாக சந்திப்பீர்கள் அப்ப பதினாலாம் தேதிக்குள்ள தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக சிறப்பா வச்சுக்கோங்க பதினாலாம் தேதிக்கு மேல கேது ஓட சேரும் பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பணம் கொடுக்கல் வாங்கல் ஒரு லாபம் எதிர்பார்க்கறது பெருசா புதுசா எது செய்யாம இருக்கிறது நல்லது அடுத்தது செவ்வாய் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டுல பன்னெண்டுல போய் வருமானம் வரும் நின்று விரயமாகும் ஏதாவது விரயத்தை கொடுக்கும் அப்ப ஏழு அவராகி ரெண்டுல இருக்கும் பொழுது பன்னிரெண்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்கு ஒரு விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாத்துட்டீங்கன்னா ஏழு பன்னிரெண்டு தொடர்பு ஏற்பட்டா வெளிநாடு வெளியூர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்றது சிறப்பு ஏன்னா ஏழு அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் சொல்றது கணவன் மனை உறவை சொல்றது திருமணத்தை சொல்றது பரிகாரமே ஏழாம் இடத்தை வச்சுதான் நம்ம எடுக்கணும் அப்ப அந்த ஏழாம் மடத்து அதிபதி வந்து உங்களுக்கு பன்னெண்டுல போய் பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல ரொம்ப அலைச்சல் பயணங்கள் இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பானதாக இருக்கும் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல நிக்கிறார் அவரும் கேதுவோட தான் இருக்காரு இயற்கையாகவே சூரியன் கேது சேர்த்து ஜாத பித்திருதோஷம் தந்தை வழி கர்ம தோஷங்கள் பரம்பரை தோஷங்கள் இதெல்லாம் நம்ம சூரியன் கேது வச்சு நம்ம எடுக்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு எடுக்கலாம் அப்போ அவர் பதினாறாம் தேதி வரைக்கும் இங்க பாதகஸ்தானத்துல கேதுவோடு இருக்கிறார் அப்ப ஜாதத்துல சூரியன் கேது கேதுதான் இந்த காலகட்டங்களில் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் செய்து கொண்டால் சர்வ தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அது உங்களுக்கு டைம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கு அப்போ ஒருவேளை உங்க ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க தந்தை மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது ஒரு லாபங்கள் இல்லாம இருக்குது தந்தையுடைய சொத்துக்கள் கிடைக்கல அப்படின்னு இருந்தீங்கனாலும் இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு நிபந்தியாகும் இது பதினாறாம் தேதிக்கு மேல பதினெண்டாம் வீட்டுக்கு வந்துருவார் அப்ப லாபஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது லாபமும் வரும் இங்கிருக்கு ஓரளவுக்கு லாபமும் வரும் பின்னாடி விரயங்களும் உண்டு அப்ப பணத்தை சம்பாதிக்கணும் ஓரளவுக்கு புகழ் கிடைக்கணும் அப்படின்னா பதினாலாம் தேதிக்கு முன்னாடி சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு அதற்கு மேல பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால துலா துலாலக்னக்காரங்கள் கொஞ்சம் விரையம் அப்படிங்கறத முன்னாடியே பணம் பின்னாடி முன்னாடி ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சு கொஞ்சம் முன்னாடியே சேஃப்டி பண்ணி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு அடுத்தது பாத்தீங்கன்னா சனி சனி வக்ரத்துல இருக்கார் ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்களே சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு நாலு அஞ்சு குடையவர் அப்ப நாலு ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டுல இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுத்தே தீர்வார் வீடுமனை சொத்துக்கள் வாகன யோகங்கள் கடன் அடைக்கிறது இதெல்லாம் நிச்சயமா ஏற்படும் ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை என்றால் இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஒரு இடமாற்றம் இருந்தாலும் சரி சொத்து மாற்றம் பண்றீங்க வீடு மலைகள் ஏதாவது வாங்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஏன்னா ஒரு சிலர் யோசிப்பாங்க வரை மன சொல்றாங்க நம்ம ஒரு சொத்துக்கு எதாவது வாங்கி போடலாமான்னு யோசிப்பாங்க அப்ப அந்த யோகம் இருந்தால் மட்டும் வாங்குதா இல்லைன்னா அது ஏமாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு உங்களுடைய ஜாதத்துல புதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயற்கையாகவே அவரும் கேதுவோடவே நிக்கிறார் அவர் யாரும் ஒன்பது பனிரெண்டாம் தேதி தேதி அவரும் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் நிக்கிறார் அப்போ துளாராசிக்கு முழுக்க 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 லாபம் வருவதற்கு கொஞ்சம் தடை வந்தாலும் அது விரையமாகும் அப்படிங்கறது காட்டுது ஏன்னா அவரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுறாரு பதினாறாம் தேதி வரைக்கும் பதினாறாம் தேதிக்கு மேல அங்க ஆட்சி உச்சம் பலம் பெற்று இருக்கிறார் இங்க இருந்தாலும் உங்களுக்கு சாதாரணமா கேதுவோடு இருக்கும் பொழுது லாப தடைகள் உண்டு ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்சி உச்சம் பெறும்போது லாபத்தை கொடுக்கும் விரைகத்தையும் கொடுக்கும் ரெண்டுமே இருக்கும் இங்க கேதுவோடு இருக்கிறத விட இங்க ஆட்சி உச்சம் பலம் பெறும் பொழுது ஓரளவுக்கு சுய முயற்சியா சம்பாதிச்சு வரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிளானிங் எல்லாமே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது எதுவாக இருந்தாலும் பதினாலாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அமைதியாக என்ன நடக்குதோ கொஞ்சம் விரையமானாலும் ஆயிட்டு போகுது இது இந்த சூழ்நிலையில ஏதோ ஒண்ணு பண்ணதா வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை கடந்து போவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் நான் இப்ப பார்த்த பதிவுகள் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்க கிரகங்கள் ரீதியாக உங்க ஜாதகங்கள் ரீதியாக தசாபுத்திகள் ரீதியாக உங்களுடைய வழிபாடுகள் ரீதியாக கூட சிறிது மாறுபடலாம் அதே போல சர்வம் சேனல் நேயர்களுக்கு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துறையிலே சரணம்